ஹலோ வீவர்ஸ், நீ நான் காதல் நியூ ப்ரமோ. இந்த இடத்துல அபி வந்து ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க உண்மை தெரிஞ்சுட்டு. என்ன உண்மைனா, அது மனசார வந்து ராக வாங்கிட்டு வந்து தரல கிஃப்ட்டு அப்படின்ற விஷயம் தெரிய வருது. ஏன்னா அனுவோடைய ரூமுக்கு போனால் அனுவோடைய ரூம்லேயே அந்த கிஃப்ட் இருக்கும். அக்கா இந்த கிஃப்ட்டு எதுக்கான போது இது மாதிரி கம்பெனியில் வந்து இந்த கிஃப்ட்டு தந்தாங்களாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ராகவ கொடுத்துருப்பாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. அக்கா கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அபிக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. அப்போ இவர் நம்மளுக்கு மனசார அந்த கிஃப்ட் வாங்கிட்டு வரல, நான் கூட வந்து இந்த கிஃப்ட் அவர் மனசார வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, இந்த அளவுக்கு நான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்போ என்னடனா எல்லாமே இப்படி போயிடுச்சேன்றாங்க. நான் நினச்சது தான் தப்பு, அவர் கரெக்டாக தான் இருக்கார் அவரோட விஷயத்துலன்றாங்க. நான் தான் ஏமாந்து போயிட்டேன்னு ஃபீல் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா வந்து என்னாச்சுன்னு, இல்லை நீங்கள் வந்து என் மேலே நிறைய ஆசை வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து எனக்காக கிஃப்டாச்சும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீங்கன்ட்டு சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்போ தானே வந்து அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்கல, உங்களுக்கு வேற ஒருத்தர் கொடுத்தாங்க, அதை வந்து அப்படியே நீங்கள் வச்சுருக்கீங்க. நான் தெரியாத அஞ்சலி அக்கா தான் வந்து இது உனக்காக வாங்கிட்டு வந்தான்னு சொல்லிட்டாங்க. நான் கூட வந்து லூஸ் அப்பயே புரிஞ்சிருக்கணும், புரிஞ்சுக்காத போயிட்டேன், அதுதான் என்னுடைய தப்பும் கூட அப்படின்ட்டு ஃபீல் ஆகிட்டு அங்கேருந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. ஐயோ இவளுக்கு தெரிஞ்சிடுச்சா, இவ இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு நினைக்கிறாங்க. இருந்தாலுமே அந்த இடத்துல அபி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்காக வந்து கடைசி வரைக்கும் ஒரு விஷ் பண்ணாத ஒரு மனுஷனா போயிட்டாரு, இவரை நினைக்கும் போது எனக்கு ஒரு கட்டத்துல கோவம் வருது, என்னையா ஆள் இவன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ நினைச்சு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க அபி. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரை போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.